நம்ம நெய் மிளகாய், இந்த மிளகாயிலே கொஞ்சம் ஃபேமஸாக போயிட்டு இருக்கிற மிளகான்னு சொல்லலாம். என்னென்னா, ஒரு மிளகாவை நீங்கள் கட் பண்ணி சமையலில் போட்டிங்கன்னா ஒரு 200 ml நெய் ஊற்றுனீங்கன்னா எந்த அளவுக்கு வாசனை இருக்குமோ அந்த அளவுக்கு அந்த மிளகாவோட சாப்பாட்டில் வாசனை இருக்கும். நீங்கள் வெஜிடபிள் பிரியாணி பண்ணுறீங்க, இல்லை காரக்குழம்பு வைக்கிறீங்க, கறி குழம்பு வைக்கிறீங்க, அதிலலாம் இந்த மிளகாவுக்கு ஓரளவுக்கு பாதி கட் பண்ணி போட்டாவே போதும், உங்களுக்கு அந்த வாசனை ஃப்ளேவர் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். ஆனால் இது திகட்டுற மாதிரி நெய் வாசனை இருக்காது. இந்த பசு நெய்யில் திகட்டுற மாதிரி ஒரு வாசனை இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி இல்லாமல் ஒரு ஃப்ளேவர் சூப்பராக இருக்கும், சாப்பிட்றது சூப்பராக இருக்கும். ஆனால் இதை வந்து விளைவிக்கிறது ரொம்ப கஷ்டம். என்னென்னா கொஞ்சம் குளிர்ச்சி இருந்தால் தான் விளையும். அதிகப்படியான வெயில் அந்த மாதிரி மொட்டை வெயிலில் வச்சிங்கன்னா வராது. இந்த மாதிரி வாழை வச்சிங்கன்னா உள்ளே வந்துடும். அப்போ பகுதி நிழல் பகுதி வெயில் இருக்கிற இடத்துல இது நல்லா வளரும். இந்த விதை முளைக்கிறதுக்கு 20லேருந்து 25 நாள் ஆகும். இப்போ நிறைய பேர் விதை வாங்கிட்டு ஒரு 10 நாளுக்குள்ளே முளைக்கலைன்னா அதை அப்படியே டப்பா தூக்கி வெளியே போட்டுருவாங்க, முளைக்கல அது விதை போயிடுச்சுன்ட்டு. ஆனால் காத்திருக்கணும், இதுக்கு 2 மாதம் கழிச்சுலாம் முளைச்சிருக்கு. அப்போ அந்த சூழலும் அந்த குளிர்ச்சியை வந்துச்சுன்னா தன்னால் முளைக்க ஆரம்பிச்சிருது.
20 நாள் வரைக்கும் ஈரம் கொடுத்துக்கிட்டே தான்.
ஆமாம் ஆமாம், கண்டினியூஸாக அந்த ஈரத்தை நீங்கள் மெயின்டைன் பண்ணணும். நாங்கள் என்ன பண்ணுவோம்னா, ஒரு டப்பாவில் இந்த விதையை போடுறோம். விதை எப்போவுமே விதையோட அளவை விட 2 பங்கு தான் மேலே மண் போடணும். அதை விட அதிகமாக போட்டுட்டிங்கன்னா அந்த விதையிலேருந்து முளைச்சி அதால் மேலே ஏஞ்சி வர முடியாது. அப்போ அந்த 2 பங்கு மண் போட்டுட்டு நீங்கள் தண்ணி கொடுத்துட்றீங்க. அதுக்கப்புறம் ஒரு டப்பாவோ ஏதோ ஒன்று வச்சு மூடிடணும். அதை அந்த புழுக்கம் உள்ளே இருந்துகிட்டே இருக்கணும். நீங்கள் டெய்லியும் தண்ணி ஊற்றிட்டே இருக்க முடியாது இல்லையா? அப்படி தண்ணி ஊற்றிட்டே இருந்தாலும் தண்ணி வெளியே போயிட்டு ஈரப்பதம் அதிகமாகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அந்த புழுக்கம் இருக்கிறதுக்காக அதை மூடி வைக்கிறோம். மூடி வச்சிங்கன்னா ஒரு 10லேருந்து 15 நாளைக்கு அப்புறம் நீங்கள் எடுத்து ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா சின்ன முளைப்பு இருக்கும். அது இந்த மிளகாய்க்கு மட்டும். ஆனால் மற்ற மிளகாய்கள்லாம் 6 நாள் 7 நாளே முளைக்க ஆரம்பிச்சிடும். ஒரு தக்காளினா 5 நாளில் முளைக்க ஆரம்பிச்சிடும், 4 நாள்லேயே தக்காளி முளைக்க ஆரம்பிச்சிடும், கத்திரிக்காய்னா 5 நாள். இப்போ இதெல்லாம் கரெக்டாக தெரிஞ்சோம்னா நம்ம அதை மூடி வைக்கலாம். இல்லாத பட்சத்தில் திறந்து வச்சு நம்ம பார்த்துக்கிறது நல்லது. இவைகளை நாற்று போட்டு ஓரளவுக்கு பகுதி நிழல் இருக்கக்கூடிய இடத்துல நீங்கள் நட்டிங்கன்னா ரொம்ப நல்லா வரும். ஆனால் பெருசாக அதிகமான காய் இருக்காது. ஆனால் இந்த செடியை நீங்கள் வச்சுக்கிட்டிங்கன்னா குறைஞ்சது 5 வருஷம் வரையும் வச்சுக்கலாம். நாங்கள் கொடைக்கானலில் பார்த்தோம், ஒரு 3 பேர் சேர்ந்து இப்படி கட்டி அணைச்சா கூட அந்த செடியை அணைக்க முடியாது. இது ஒரு மர வகை சார்ந்த ஒரு மிளகா மாதிரி நல்லா பெருசாக வரக்கூடியது.
விதை தேவைங்க மட்டும் வாங்கிக்கோங்க. விதையோட அளவு ரொம்ப கம்மியாக இருக்குது. கம்மியான
அதே போல் காரமான மிளகா, இதில் விதை எடுக்கிறதே நாங்கள் க்ளவுஸ் வாங்கிட்டு வந்து தான் அந்த விதை எடுப்போம். வெறும் கையில் எடுத்துட்டோம்னா 2 நாளைக்கு எங்கே தொட்டாலும் எரியும். இப்போ நீங்கள் வாங்குறவங்களும் அதுக்கு தான் சொல்கிறேன், அந்த காரத்தை நீங்கள் டைரெக்டாக பேப்பரில் வாங்கிக்கோங்க, நீங்கள் பார்த்து குடிங்க.